அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் உயர்வான பெயர்களைக் கொண்டு நாம் அவனிடம் கேட்கும்போது அல்லாஹ் நாம் கேட்டதை வழங்கக்கூடியவனாக இருக்கின்றான். இதனை பற்றிய ஹதீஸாக அப்துல்லாஹ் இப்னு புரைதா அல் அஸ்லமி ரஹ்மத்துல்லாஹ் அவருடைய தந்தையிடமிருந்து அறிவிக்கிறார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு மனிதர் பிரார்த்தனை செய்வதை கேட்டார்கள்.
அவர் கூறினார்: அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக பி அன்னி அஷ்ஹது அன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்தல் அஹதுஸ் ஸமத் அல்லதீ லம் யலித் வலம் யூலத் வலம் யகுல் லஹு குஃபுவன் அஹத்.
இதன் பொருளாவது, யா அல்லாஹ், நிச்சயமாக நீயே இறைவன், உன்னைத் தவிர வணக்கத்திற்குரியவன் வேறு யாரும் இல்லை.
நீ தனித்தவன்.
நீ எந்த தேவைகளும் அற்றவன். நீ யாருக்கும் பிறக்கவும் இல்லை, யாரும் பெறவும் இல்லை, உனக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை என்று நான் சாட்சியமளிப்பதன் மூலம் உன்னிடம் கேட்கிறேன் என்று கூறி துவா செய்தார்கள். இதனை கேட்ட முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் ஆன்மா எவன் கையில் உள்ளதோ அவன் மீது ஆணையாக, அவர் அல்லாஹ்வை அவனுடைய மகத்தான பெயரால் கேட்டிருக்கின்றான். அதற்காக அவனை அழைத்தால் அவன் பதிலளிக்கின்றான், கேட்டால் கொடுக்கின்றான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸை அறிவிப்பவர் அப்துல்லாஹ் இப்னு புரைதா அல் அஸ்லமி ரஹ்மத்துல்லாஹ். நூல் திர்மிதி 3475.